This video sponsored by BuyMote e-shopping. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நம்ம வந்துட்டு two thousand twenty five agri expo நடந்தது. அந்த எக்ஸ்போவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம விதவிதமான வெட்டிவேர் பொருட்கள் அரை அடி மாலையிலேருந்து உங்களுக்கு ப பதினஞ்சு அடி இருபது அடி மாலை வரைக்கும் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான கைவினைப் பொருட்கள் ஒன்றொன்றாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து விதவிதமான மாலைகள், அதே மாதிரி யோகா மேட்டு, அதே மாதிரி பூஜா மேட்டு, அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அது மாதிரி ஸ்க்ரீன், அதாவது ஜன்னல்களுக்கெல்லாம் போடக்கூடிய ஸ்க்ரீன், பில்லோஸ், அதே மாதிரி சோபாவில் வைக்கக்கூடிய அந்த குஷன், அது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அந்த விதவிதமாக டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஹேங்கிங், அதே மாதிரி வெட்டி வேர் நாற்று, இதெல்லாம் வந்து விற்பனைக்காக நம்ம வைக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவரு பொக்கேன்னு சொல்லுவாங்க, அது கூடை வகைகள், அதாவது பழங்கள் வைக்கிறது மாதிரியும், அதே சமயம் பெட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பெட்டி டைப்லையும் வெட்டி வேர்லேயே பணப்பெட்டி தயார் பண்ணி அந்த பணப்பெட்டியும் நம்ம டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான பொருட்களில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா விசிறி, அதாவது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விசிறி, அது மாதிரி பெர்ஃப்யூமு, அதே மாதிரி மூட்டு வலி தைலங்கள், வாஷ், ஹேர் வாஷு, அதாவது மூட்டு வலிக்கு உரிய தைலங்கள், கொசு விரட்டி, இந்த மாதிரி நிறைய விதமான பொருட்கள் நம்ம டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கோம். அது மாதிரி வெட்டிவேர் வந்து வெட்டிவேர் மட்டுமே தனியாகவும் விற்பனைக்காக வச்சுருக்கோம். அது வந்து வாட்ரு ட்ரிங்கிங் வாட்டருக்குள்ளே வந்து போட்டு குடிக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெற்றி வேர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பலவிதமான பெரிய பெரிய ஆண்டாள் மாலைகள், அதே மாதிரி ஃப்ளவர் பொக்கே, இந்த மாதிரி பில்லோஸ்லாம் வந்துட்டு அதிகமான பயன்படக்கூடிய அற்புதமான கைவினைப் பொருட்களும் இந்த வருஷம் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமான புதுமையான பொருட்களை நம்ம வந்து கொண்டு வந்துட்டு தான் இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு ஃப்ளவர் பொக்கே. இதை வந்து நம்ம ஹே ஹேங்கிங் வாலில் ஹேங்கிங்காகவும் மாட்டிக்கலாம், இல்லை டேபிள்களில் நம்ம ஃப்ளவர் பொக்கேயாகவும் வச்சு பயன்படுத்தலாம். இது நிறைய கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கும் மற்றவங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இதனால் நமக்கு வந்து நம்ம வீட்லேயும் சரி நமக்கும் சரி நமக்கு நிறைய பாடியில் வந்து நல்ல இம்யூனிட்டி வந்து கிண்ணங்களில் பலவிதமான சைஸ்கள்லையும் நம்ம இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம வாங்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய நபர்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி வாங்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விதமான பொருட்கள் வந்து இந்த வெட்டி வேரில் தயார் பண்ணி நம்ம விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான பொருட்களை வந்து டிஸ்பிளேக்காக நம்ம இப்போ கொடி கொடிசியாவில் வந்துட்டு நம்ம ஸ்டால் வந்து இருக்குது. இதை வந்து பார்த்து வாங்கி பயன்பெறணும்னு நினைக்கிறவங்க வரலாம். அது மட்டும் இல்லாமல் எப்போ வேணாலும் நம்ம வாங்கி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறவங்க நம்பருக்கு கால் பண்ணி வாங்கி பயன்பெறுங்க. நன்றி. இன்புற்றோம்.